அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடு கிடச்சிருச்சு. வீடு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா ஸ்கூல் கிட்டேயே தான் கிடச்சிருக்கு. ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு வசதியாக இருக்கும்ல, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு ஃபுல்லாகவே நான் தேடி பார்த்துட்டேன். அங்கே தான் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ரெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம்தான். அஃப்ரீனத்தை பரவாயில்ல ரெண்ட்டு நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ரெண்ட் அதிகமாக இருக்கிறனால. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம பிள்ளைங்க யாராவது வந்து கதவை தட்டிடுறாங்க. நானே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டியை கீழே விட்டுட்டு பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா எப்போயே சொன்னாங்க, இப்போ கீழே விடுவீங்க, அப்புறம் புது வீட்டுக்கு போனால் எங்கே விடுவீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மா வீட்டை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் தான், அது ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டியில் வர மாதிரி தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடு கிடச்சிச்சு. நானும் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸாக தேடி தேடி பார்த்தேன். எப்படி இருந்தாலும் அந்த ரெண்ட்டுக்குள்ளே தான் கிடைக்கிது. சரி பிடிச்சிக்கிருவோம், பாப்பாவோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். நம்ம பொம்பளை பசங்க வச்சுருக்கோமே, ரெண்டுமே பொம்பளை பிள்ளை வச்சுருக்கிறேன், பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ இந்த காலத்தில் குழந்தைங்களோட சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறனால பிடிச்சிருக்கோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் ஆறது தான். அஃப்ரீனாத்தா வந்துட்டு அவ அவங்க தான் சரி பாப்பா கொஞ்சம் வந்துட்டு நல்லா இருக்கும்ல, வீடு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், உனக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வேறு நீ ஏதோ பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிற, அதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, வேலை செய்யவும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க நைட் சில டைம் வேலைக்கு போயிடுவாங்களா, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு தூங்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் மோஸ்ட்லி வீடு பார்க்க ஸ்டார்ட் பண்ணேனே. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த வீடு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஹாப்பினஸ் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான். குட்டி வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபீல் கொடுத்தது. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம புது வீட்லேயே அந்த மாதிரி நம்ம மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்ஷால்லா நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு இந்த மந்த் ஃபுல்லாக இந்த வீட்டில் தான் இருப்போம். இப்போ ஊருக்கெலாம் போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம புது வீட்டுக்கு போவோம். என்னோடய புது வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா நான் video போடுறேன். இப்போ வந்துட்டு சண்டே வந்துட்டு ஊருக்கு கிளம்பிடுவோம். ஊருக்கு போயிட்டு ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் கம்பத்தில் தான். கம்பத்துக்கு போயிட்டு அப்படியே கேரளாவுக்கு போயிடுவோம். எப்பயும் போல தான் கம்பத்தில் போயிட்டு ஒரு ஒரு நாள் இருந்துட்டு அப்படியே எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிடுவோம். இந்த தடவை அம்மா, என்னோடய மச்சி எல்லாருமே எங்கள் கூட வராங்க. அப்படியே ஊர் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் பார்த்தது தான், எங்கள் அண்ணன் எங்கள் மச்சியெல்லாம் பார்க்கலையா, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு அப்படியே ஊர் சுற்றி காமிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கேன். த்ரீ டேஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ video போட முடியல, அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தேன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கார்டு கொடுத்தாங்க, அப்புறம் வீடு பார்க்குறது, அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸியாக இருந்தனால video அவ்வளோவா எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் நல்ல மழை பெஞ்சிச்சு. அதோட video நான் வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன். ஒருத்தர் வந்துட்டு என்னோடய ப்ரெக்னென்சி ஸ்டோரி பற்றி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. என்னோட என்னோடய பாப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எனக்கு நார்மல் தான். எல்லாரும் மாதிரியும் தான். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு இருக்கிற என்ன சொல்லுது, ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு இருக்கிற ஆர்வம் செகண்ட் பாப்பாவுக்கு அவ்வளோவா இருக்காது நமக்கு. எனக்கு அஃப்ரீன் அம்மாவுக்கு தான் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒவ்வொன்றா புதுசு புதுசாக இருக்கும் அவள் பண்ணுறதை பார்க்கும்போது. ஆனால் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்தனால அவ்வளோ எனக்கு தெரியல பெருசாக.
அஃப்ரா குட்டி இவ்வளோ இவ்வளோ பேசுகிறான்றீங்க. அஃப்ரீன் நம்ம பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்லேயே நல்ல என்ன சொல்கிறது ஆக்டிவாக இருப்பாள். நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குமா, அப்போ வாய்ஸ் ஓவர்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாப்பா நல்லா பேசுவாங்க. ப்ரெக்னென்சி ப்ரெக்னென்சி ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா என்னது ஒரு அஞ்சு மாதம் வாந்தியில் போச்சு. உண்மையாக சொல்லப்போனால் அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. அஞ்சு மாதமுமே எனக்கு வாந்தி வரும். அது எப்படி சொல்கிறது, பிளட் வாமிட்டாக வரும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா நார்மல் ஆகிட்டேன். அப்போ கூட எனக்கு இந்த food கிரேவிங்ஸு அந்த மாதிரி இருந்ததே கிடையவே கிடையாது. ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறமா தூக்கம் வராமல் போச்சு. நைட் ஃபுல்லாக தூங்கவே முடியாது. இங்கிட்டு படுத்தா அம்மா திட்டுவாங்க, இப்படி படுக்காதடி, ஒரு சாச்சி படுக்க, என்னது என்ன சொல்லுவாங்க, மல்லாக்க படுக்காத, பாப்பாவுக்கு வந்து கொடி சுற்றிரும், ஒரு சாச்சி படு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி படுத்தா தான் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குமா, அதனால் நான் அப்படி தான் தூங்குவேன். எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நட நடன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் அவ்வளோவா நடக்க மாட்டேன். உண்மையாக சொல்லப்போனால் நடக்க மாட்டேன். ஒரு எட்டு மாதத்துலேருந்து தான், எட்டு மாதம் லாஸ்ட் இருக்கும்ல, அப்போ தான் சரி நமக்கு சிசேரியன் பண்ணிடுவாங்களும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு மந்த் பார்த்திங்கன்னா வெளியிலலாம் போய் நடக்கல, நான் வீட்டுக்குள்ளேயே நடப்பேன். ஒரு ஒன் ஹவர் டைம் வச்சுக்கிருவேன். டைம் வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே நல்லா நடப்பேன் ஃபாஸ்ட்டாக. அம்மா வீடு பார்த்திங்கன்னா ஹால் நல்லா பெருசாக இருக்குமா, ஃபஸ்ட்டு இருந்த வீடு. அப்போ அண்ணன் எல்லாம் ஒன்றா இருந்தோமா, அதனால் ஹால் நல்லா பெருசாக இருக்கும்போது அப்படியே நல்லா நடக்கிறது, கை வீசி நடந்துகிட்டே இருப்பேன். ஒரு ஒரு மணி நேரம் தான் நடக்க முடியும். அதுக்கப்புறமும் என்னால் நடக்க முடியாதா, அவ்வளோ அவ்வளோதான். அப்படி தான் நான் நடப்பேன். சொன்ன மாதிரி அஞ்சு மாதம் வாந்தியில் போச்சு. ஆறாவது மாதத்துலேருந்து நார்மலாக இருந்தேன். ஆனாலும் food ஃபுட்லாம் அவ்வளோவா சாப்பிட முடியல என்னால். சில பேரெல்லாம் food கிரேவிங்ஸ் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. எங்கள் மச்சிலாம் கூட கேட்பாங்க, உனக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனாலுமே எனக்கு அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டே இருந்ததே இல்லை. அது ஏன்னு தெரியலை. ரெண்டு பாப்பாவுக்குமே அப்படி தான். ரெண்டு பாப்பாவுமே அல்ஹம்துலில்லாஹ் நார்மல் டெலிவரி தான் எனக்கு. அவ்வளோதான். பெருசாக ப்ரெக்னென்சி ஸ்டோரின்னு சொல்லிட்டு வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோதான், எல்லோரும் மாதிரியும் தான். என்ன சொல்கிறது, லேபர் வார்டில் வந்துட்டு எனக்கு நார்மல் ஆயிரும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் என்ன ஒரே கற்று, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, எனக்கு பெயின்லாம் தாங்க முடியல, ஒழுங்காக ஆப்ரேஷன் பண்ணிடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி டாக்டரெல்லாம் திட்டிகிட்டு இருப்பேன். ஐயோ என்ன சொல்கிறது, பாப்பா பிறக்கிறதுக்குள்ளே அப்படி தான். என்ன சொல்கிறது, டாக்டர் நார்மல் ஆயிருமா, வெயிட் பண்ணுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வலி தாங்க முடியல, ஆப்ரேஷன் பண்ணிடுங்க, முடியாது முடியாது, செ செல்லாது செல்லாது, அந்த மாதிரி முடியாது முடியாது ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருப்பேன். ஏ டாக்டர் அப்படிலாம் கூப்பிட்டா டாக்டர் மரியாதை இல்லாமலாம் நான் பேசியிருக்கேன். Sorry doctor. என்ன பண்ணுறது, வலியில் வந்துட்டு நமக்கு எப்படி சொல்கிறது, டாக்டர் அந்த மாதிரிலாம் தெரிய மாட்டேங்குது. அந்த பெயின் வந்தாலே நம்மளால் தாங்க, நார்மல் டெலிவரிலாம் ரொம்ப கஷ்டம்ப்பா. நான் கூட வயிறு தான் வலிக்கும்னு பார்த்தா அந்த பேக்கு தான் நமக்கு ரொம்ப பெயினாக இருக்கும்ல, தாங்கவே முடியலை. ஐயோ அது இப்போ நினச்சா கூட அப்படி இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பாப்பா பெற்றுக்கிறோன்னு தோ பெற்றுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடுது. இருந்தாலும் அந்த ஒரு நாள் மட்டும் நம்மளால தாங்கவே முடியாது. அதே மாதிரி தான் ரெண்டு பாப்பாவும் அப்படி தான். அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டுமே எனக்கு சாலிகா சாலியான பிள்ளைகளாக வளரணும். அல்லாஹ் எனக்கு பொம்பளை பசங்க தான் ரொம்ப பிடிக்கும். அல்லாவும் பார்த்தீங்கன்னா பொம்பளை குழந்தை தான் எனக்கு கொடுத்தான். அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வளர்க்கணும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடும் சேஞ்ச் பண்ணுறோம். கொஞ்சம் பாப்பா வெயிலாக இருக்கும்ல, பாப்பா வந்துட்டு கொஞ்சம் நல்லபடியாக வளரட்டும் அப்படின்னு அப்படின்னு அத்தாவுக்கு ரொம்ப ஆசை. என்னையும் பார்த்தீங்கன்னா அவங்க மகாராணி மாதிரி வச்சுக்கணுமா. அதனால வந்துட்டு அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. எனக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, எதுக்கு நம்ம கொஞ்சம் கம்மியாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீ வந்துட்டு ராணி மாதிரி இருக்கணும். அவங்க என்னை அப்படி யோசிக்கிறாங்க, நான் வந்துட்டு அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படி யோசிக்கிறேன். இன்ஷால்லா வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரக்கத் தருவான் யாசு நமக்கு. ஃபஸ்ட்டு நம்ம சேலரி கம்மியாக இருந்துச்சுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்தோம்ல. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம செலவு பண்ணுறோம்ல. அதே மாதிரி நான் கொஞ்சம் வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்ல வீட்டில் இருக்கலாம், குழந்தைங்களையும் வந்துட்டு நல்லா ஹாப்பியாக வச்சுக்கலாம். அஃப்ரீனுக்கு வந்துட்டு இப்போ நம்ம பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி வீட்டில் இருக்கணும்னு ரொம்ப ஆசை. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வீடு தான் அம்மா வீடு. அது அந்த மாதிரி வீட்டில் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக. அவளுக்கு அவளுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, உண்மை ஃப்ராங்காக சொல்லப்போனால் அவளுக்கு ஏசி அந்த மாதிரியில் தூங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. நம்ம ஊர்லலாம் ஏசி இருக்குது நம்ம வீட்டில். அது அந்த குழந்தைக்கு வந்துட்டு அந்த ஆசை இருக்கிறனால நம்ம அதை நிறைவேற்றி வைக்கணும் யாசு. எங்கள் அண்ணன் வீட்டிலலாம் ஏசி இருக்குது. நம்ம வீடு குட்டியாக இருக்கிறதுனால நம்ம போட முடியாதுல்ல, அதனால் நாங்கள் போடலை. இந்த வீட்டில் போட முடியாது, அதனால் நாங்கள் போடலை. சரி புது வீட்டில் போய் இன்ஷால்லா வந்துட்டு நம்ம சீக்கிரமாக ஏசி வாங்கிட்டு பாப்பா வந்துட்டு தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. குட்டி ஆசை தான் எங்களை பொறுத்த வரைக்கும், இது பெரிய ஆசை. சில பேருக்கு குட்டியாக தோணலாம். அது பாப்பாவோட ஆசையாக இருக்கிறதுனால இங்கே பெருசாக இருக்குது. பாப்பாவோட பர்த்டே வருது இல்லை அப்படின்னு அம்மாவுக்கு இப்போ வந்துட்டு மே ஃபிஃப்த்து வந்து பர்த்டே வருது. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஏசி வாங்கி இன்ஷால்லா மாட்டிடணும் யாசு, இன்ஷால்லா மாட்டிடணும் யாசுன்னு சொல்லிட்டு அஃப்ரீன் அத்தா சொல்லியிருக்காங்க. மொத்தமாக கேஷ் கொடுத்து எப்பயும் போல் நம்மளால் வாங்க முடியாது. இந்த டூ மந்த்ஸில் அஃப்ரீன் அத்தாவோட இஎம்ஐ முடியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கி மாட்டிட்டு பாப்பா வந்துட்டு நல்லா குளு குளுன்னு தூங்க வைக்கணும் ரெண்டு குட்டீஸையும். இப்போ பார்த்தி இப்போயே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரீன் அம்மாக்கெலாம் நல்லா வேர்க்கூறு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு எங்களுக்கு ஆசை. எங்கள் குழந்தைய நாங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு எங்களுக்கு தோணுது. அஃப்ரீன் அத்தாவுக்கு வந்துட்டு என்ன வந்துட்டு ஒரு நல்ல நல்ல வீ இதுவே எங்களுக்கு நல்ல வீடு தான், கொஞ்சம் வசதியான வீட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஒரு ரூமு ஹாலு kitchen இருக்கிற மாதிரி வீட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. அவ்வளோதான். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு, வீடு பார்த்தாச்சு. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீடையும் நான் காமிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கொஞ்ச நாள் செட் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த வீட்டிலே இருந்து பழகிட்டோம்ல. எப்படி சொல்கிறது, இந்த வீடு என்னோடய ஃபேவரெட்டு, எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலை. ரொம்ப பிடிக்கும். குட்டியாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் kitchen ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான். ஒரு டூ டேஸாக பார்த்தீங்கன்னா நான் video ஒழுங்காக போடுறதில்ல. அதில் கூட நிறையா பேர் வந்துட்டு என் video மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யாராவது ரெண்டு பேர் நம்மளை இந்த மாதிரி சொல்லிட மாட்டாங்களா? நான்லாம் ஏங்கியிருக்கேன் உண்மையாக சொல்லப்போனால்.
ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும் அதெல்லாம் பார்த்தா. நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா துவா பண்ணிக்கோங்க. நம்ம புது வீட்டில் போயிட்டு ஹாப்பியாக இருக்கணும். எல்லாம் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரக்கத்தை நமக்கு கொடுக்கணும். நம்மளும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அஃப்ரீனாத்தா ஹெல்ப் பண்ணணும். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வேலை ஏதாவது செஞ்சு அவங்க அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க தான். என்ன சொல்கிறது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேமிலிக்கு நான் ஏதாவது சேவ் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். எனக்கு எப்பயுமே அதான் தோணிகிட்டே இருக்கணும். அஃப்ரீனாத்தா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திடக்கூடாது. அவங்க என்னைய நினைப்பாங்க, நான் அவங்கள நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் இதே மாதிரியே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது ஹெட்டிக்காக போனனால அவ்வளோவா video எடுக்கவே இல்லை, சுத்தமாக எடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு எடுத்தேன். இன்றைக்கி எடுக்கிற நேரம்னு பார்த்து நல்லா மழை பெஞ்சிச்சா, கரண்ட்டும் போயிருச்சு நம்ம வீட்டில். அப்புறம் எங்கிட்டு video எடுக்கிறது, அவ்வளோதான். இன்றைக்கி இழுத்து மூடிடலான்னு சொல்லிட்டு இழுத்து மூடியாச்சு. சண்டே இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸும் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்போம். ஏன்னா பேக்கிங் பண்ணணும், பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். ஒரு அஞ்சு நாள் ஊருக்கு போகிறதுக்குள்ளே இவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது கரெக்டாக இருக்கணும். முக்கியமாக மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வெள்ளை உளுந்தில் வந்துட்டு களி செய்வீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை சிஸ்டர். நாங்கள் வந்துட்டு கருப்பு உளுந்து இருக்கும்ல, அதில் தான் களி செஞ்சு சாப்பிடுவேன். அதான் பார்த்தீங்கன்னா உடம்புக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்களா. வெள்ளை உளுந்தில் வந்துட்டு சுண்டல் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். நம்ம அடுப்புலேயே வேக வச்சுட்டு தண்ணி வடிச்சிட்டு சுண்டல் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் களி செஞ்சு சாப்பிட்டதில்லை. அம்மாட்ட வேணா நான் கேட்குறேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம மசாலா பிஸ்னஸும் இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணுவோம். அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கானோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், அது தகுந்த மாதிரி பயன் ஏதாவது ஒன்று இருக்கும்ல. அந்த மாதிரி அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்துட்டு மசாலா பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அப்புறம் ப்ரௌனி பிஸ்னஸ் வேறு பண்ண போகிறேன், டியூஷனும் எடுப்பேன் பாரு, ஒரு அஞ்சு பேருக்கு டியூஷன் எடுப்பேன் அப்படின்னு. ஆமாம், நீ என்னென்ன பண்ண போகிற நானும் பார்க்க போகிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க மத்தியானமும் மத்தியானமாக. நான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் இப்படி சொல்லாதீங்கங்க, நான் ஆரம்பிக்கும் போதே இப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்ஷால்லா வந்துட்டு என்னால் எது பண்ண முடியுமோ அதை ப்ராப்பராக பண்ணுவேன். மசாலானா எல்லோரும் வாங்க மாட்டாங்களே, யாராவது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர். நம்ம இன்ஸ்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் போட்டோடனே மெசேஜ் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லா. அந்த பிஸ்னஸும் வச்சுக்கிடுவேன். இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டியாக நான் பண்ணலான்னு இருக்கேன் இன்ஷால்லா. வந்துட்டு வீட்டிலேயே இருந்துட்டு நீங்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம வெளியில் வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். வெளியில் வேலைக்கு போயிட்டு யாராவது குழந்தைங்கள பார்த்துக்கிற யாராவது அம்மா, மாமியார் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா பரவாயில்ல. எனக்கெலாம் எங்கள் மாமியார் இருந்தாங்கன்னா பக்கத்தில் இருந்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்க ஊரில் இருக்கிறதுனால நம்ம அவங்கள எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஊரும் செட் ஆகாது. அம்மாக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் உடம்பு சரியில்லாதவங்களா, அதனால் அவங்கக்கிட்டேயும் அவ்வளோவா குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போகிறது வேலைக்கு போகிறது அப்படின்னு தக்கு பிடிக்காது. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வீட்டில் இருந்து ஏதாவது பண்ணால் ஓகே. வெளியில் போயிட்டோன்னு வைங்களேன், குழந்தைங்க வந்துட்டு இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
எ- எங்கிட்ட தான் இருந்து பிரச்சனை வரும்னு தெரியல. குழந்தைங்களும் என்னென்னமோ பண்ணுறாங்க இப்போல்லாம். அதனால் நம்ம குழந்தைங்க கூட கண்டிப்பாக இருக்கணும் பேரண்ட்ஸாக. முக்கியமாக பார்த்தது பார்த்திங்கன்னா அந்த வீடு அதான் சேஃப்டி இருக்கான்னு பார்த்து தான் பார்த்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடு ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. ஹவுஸ் ஓனரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா. ஆஹ் அதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும் நம்ம கூட க்ளோஸாக. அங்கே ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அவங்க வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு அவ்வளோ அழகாக கொஞ்சிட்டு இருந்தாங்க மாஷா அல்லாஹ். ஆஹ் நம்ம ஹவுஸ் ஓனர் அக்காவுமே போனோடனே என்னோட சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பேசிகிட்டு இருப்பாங்க. இதே வரைக்கும் கடைசி வரைக்கும் ஆஹ் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா பண்ணிக்கிறலாம். நம்ம பர்ஃபெக்டாக இருந்தோம்னா ஆஹ் அவங்களும் நம்மக்கிட்ட வந்துட்டு அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம புது வீடியோ வீடியோ போடுறேன். சீக்கிரமாக நம்ம பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா யாராச்சும் இந்த video பார்த்தீங்கன்னா saree business, brownie business, masala business எது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எது பண்ணாலும் எங்கள் அம்மா சொன்னாங்க, எது பண்ணாலும் நீ கொஞ்சமாக ட்ரை பண்ணுமா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கிலோ அரைச்சிட்டு அதை வந்துட்டு நீ சேல்ஸ் பண்ணி பாரு, அது சில பேருக்கு பிடிச்சிருச்சுன்னு வையேன் கண்டிப்பாக வாங்குவாங்க, அதுக்கப்புறமா நீ வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணிக்கோமான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. என் சிஸ்டர்ஸுமே நிறைய ஐடியா கொடுத்தாங்க. நீ நீ வந்துட்டு நல்லா குக் பண்ணுவேல அப்படின்னு சொல்கிறாளுங்க. நல்லா குக் பண்ணுவேல, நீ வந்துட்டு ப்ரௌனிஸ் அந்த மாதிரிலாம் கூட குக் பண்ணி கொடு, வெளியில் விற்கிறத விட கொஞ்சம் கம்மியாக கொடு, ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக கொடு, என்ன சொல்கிறது குவாலிட்டியாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறதே ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அதில் இன்ஷால்லா வந்துட்டு நம்ம அதையும் ட்ரை பண்ணுவோம். எது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதை வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஏதாவது ஒன்றில் கிளிக் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நீங்களும் ஹோம் மேக்கராக இருந்தீங்கன்னா, நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க, thanks சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுகிற ஐடியா இருந்தால் கூட நீங்கள் எழுதுங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நான் திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே ரொம்ப நல்லது தானே. அதனால தான் என்னது ஒன்று சாரீ பிஸ்னஸ்ஸு, ப்ரௌனி பிஸ்னஸ்ஸு, அப்புறம் டியூஷன் கூட எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி டியூஷன் ஐடியா பார்த்திங்கன்னா இப்போ தான் எனக்கு தோணுச்சு. மத்தியானம் யோசிச்சுட்டு இருந்தேன் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம்ல சில டைமு, அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம ஏதோ ஒரு ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எடுத்து தான் பார்ப்போமே, அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு அஞ் ரொம்ப பிள்ளைங்களுக்கு எடுக்கலைனாலும் ஒரு நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளைக்கு எடுத்தோம்னா நல்லா ப்ராப்பராக சொல்லிக் கொடுப்போம்ல. நிறைய பேர் இருந்தோன்னு நிறைய பசங்க இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒழுங்காகவும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம செய்கிற வேலையில் எதுலேயுமே பர்ஃபெக்டாக இருந்தோம்னு வைங்களேன், இன்ஷால்லா வந்துட்டு அச்சீவ் பண்ணலான்னு நான் நம்புகிறேன். சரி, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு நாள் எடுத்த video இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நானும் அஃப்ரா குட்டியும் காலையில் வெள்ளனை எங்கே கிளம்புனோம்னா, அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி ப்ரொமோஷன் கார்டு கொடுக்குறாங்களா, அதுக்காக தான் கிளம்பிட்டோம். யாரையும் கூட்டிகிட்டு போக போகிறதில்ல, ஏன்னா நல்ல வெயில் அடிக்குது. ஆனால் அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் அம்மாவையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே நான் ஆட்டோவில் கிளம்பிட்டேன். அவளுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு அம்மா ஊட்டி விட்டுருவாங்க.
ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் தான். நம்ம இப்போ வீடு பிடிச்சிருக்கோம்ல அதுக்கிட்ட தான். ஸ்கூலில் போயிட்டு ப்ரொமோஷன் கார்டு வாங்கியாச்சு. அதில் என்ன ஃபீஸ் மட்டும் எழுதிட்டு ப்ரொமோட்டர்னு போட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். காலைல சாப்பிடாம வந்தனால நல்ல பசி வந்துடுச்சு. அஃப்ரீனத்தா வந்துட்டு அங்கிட்டு தான் டெலிவரி கொடுக்க வந்தாங்களா, அப்படியே என்னை பிக்கப் பண்ணிவிட்டு நானும் அவங்களும் ஒரு ஜூஸ் கடைக்கு போயிட்டு ஜூஸ் குடிச்சாச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஜூஸோட ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அன்னைக்கு வந்ததுலேருந்து இந்த கடைக்கே நான் வந்து பழகிட்டேன். அன் அன்னையோட பார்த்தீங்கன்னா video எதுவுமே எடுக்கவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்த video தான். இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. காலையில் எந்திரிக்கும் போதே அம்முட்டு குளு குளுன்னு இருந்துச்சு. என்ன சொல்கிறது, நல்லா வெக்கையாக இருந்துச்சா. திடீர்னு மழை பெய்யும் போது ஒரு சந்தோஷம். அப்படியே நம்ம ஃபேவரட் டீயை போடுன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் டீயை போட்டுட்டு பாப்பாவுக்கு ஒரு குட்டி தோசையை சுட்டு வச்சுட்டேன். அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா களி கிண்டி இருந்தாங்க போல இருக்குது. கவனி அரிசி அதெல்லாம் போட்டு ஒரு களி அம்மா எப்பயுமே செய்வாங்க. எனக்கும் மாவு கொடுத்துருக்காங்க, நானும் அப்பப்போ செஞ்சுக்கிருவேன். அதை அஃப்ரீன் அம்மாவுக்கு கொடுத்துட்டு அப்படியே மிஷினில் துணியை போட்டாச்சு. பாப்பா ரெண்டு பேரும் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம cooking வேலை அந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும்ல, அதெல்லாம் பண்ணணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஆதார் கார்டு வந்துட்டு நீங்கள் பாப்பாக்கு எடுத்துட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. என்னென்ன ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டும் உங்களோட உங்களோட ஆதார் கார்டு இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தால் போதும். ஆதார் கார்டு நம்பர் ரெண்டு பேர்துமே கேட்பாங்க. நீங்கள் இப்போ போகிறீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு மெயினாக வேணும், வேறு எதுவும் தேவை கிடையாது சிஸ்டர். பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்களோடது உங்கள் ஹஸ்பண்டோட ரெண்டு பேரோட ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. போஸ்ட் ஆஃபீஸில் போய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில பேங்க்ஸில் கூட எடுக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட விசாரிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு எடுத்துடலாம் ஈஸியாக. அவங்க ஆல்ரெடி ட்ரை பண்ணாங்களா, எடுக்க முடியலையா, நீங்கள் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு தடவை கேட்டு பாருங்கள், இன்ஷால்லா அவங்க வந்துட்டு ஆன்சர் சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால கரண்ட்டு போயிருச்சு. இன்றைக்கி எலும்பு போட்டு ஒரு சாம்பார் வைப்பேன்ல, அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். தால்ச்சா மாதிரி ரெடி பண்ணுவோம்ல, அந்த சாம்பார் தான். எப்பயும் போல் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு புதினா கொத்தமல்லி போட்டு இங்கிட்ட வதக்கிக்கிட்டு இருந்தேன். மழையும் விட்ட மாதிரி இல்லை. ஃபோன் லைட்லேயே பார்த்தீங்கன்னா குக் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா இருட்டிருச்சு வேறையா, அதனால தான் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா துணியும் துவைச்சி போட்டாச்சு. அஃப்ரா குட்டியும் அஃப்ரீனமாவும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. மேடம் வந்துட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்துட்டு லைட் அடிக்கும் போது அஃப்ரீனாத்தா டிஷர்ட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குல்ல, ஆனால் ஃப்ளாஷ் அடிக்கும் போது அதில் அப்படியே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சா. பாப்பாவுக்கு வந்துட்டு அடிச்சு அடிச்சு காமிச்சு விளையாண்டுட்டு இருந்தா விளையாண்டுட்டு இருந்தோம் மூணு பேருமே. அப்படியே இங்கிட்டு வந்துட்டு குக்கிங்கையும் பார்க்கணும். ஏன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு சீக்கிரமாக சாப்பிட வந்துடுவாங்க. காலையில் ஒரு சுபு டைமுக்கே கிளம்பிட்டாங்களா, அதனால அவங்க சீக்கிரமாக பசிச்சிரும், அதனால் சீக்கிரமாக வந்துடுவாங்க. இங்கிட்டு எலும்பு மட்டன் எலும்பு இருக்கும்ல, அதை வாங்கி வச்சுருந்தேன்னா அது போட்டு சூப்பராக மசாலா எதுவும் கிடையாது, மஞ்சள் பொடி மிளகா பொடி மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது வந்துட்டு கீழே அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கிண்டி விட்டோம்னா சரியாக போயிடும். சில பேர் வந்துட்டு பயப்படுவாங்களே அடி பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அது அடி பிடிக்கிறதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்ல, அது வந்துட்டு அப்படியே ஒட்டிக்கிறோம் சில டைம் வந்துட்டு கடாயில். அதனால தான் இப்போ வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எலும்பு வந்துட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, கடாயிலேயே எலும்பு வெந்துருமா சிஸ்டர்னு சொல்லிட்டு. வெந்துரும் சிஸ்டர். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி கொதிக்க வச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லா வெந்துடும். இப்போ நம்ம பருப்பை வந்துட்டு தனியாக வேக வச்சு வச்சுருந்தேன்ல, அதையும் ஊற்றிட்டு புளியை ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா உப்பு புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக மட்டன் சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் சாம்பார் அப்புறம் பெப்பர் சிக்கன். ஏன்னா மழை பெய்யுதுல்ல, அதனால அஃப்ரீனாத்தாக்கு வந்துட்டு பெப்பர் சிக்கன் ரொம்ப பிடிக்கும். சரி அதே செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அம்மா நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டு மட்டும் அஃப்ரீனாத்தா சாப்பிட மாட்டாங்க, நண்டு எறாவும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு அலர்ஜி ஆயிரும், அதனால சாப்பிட மாட்டாங்க. அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு நானும் அஃப்ரீன் அம்மாவுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் நண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுக்குருவோம். பெப்பர் சிக்கனுக்கு எப்பயும் போல தான், நான் ஆல்ரெடி receipe அப்லோட் பண்ணுறதுனால இன்றைக்கி நான் video எடுக்கலை. அங்கிட்டு பெப்பர் சிக்கனை வேக வச்சுட்டு வீடையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரண்ட்டும் வந்துருச்சு, cooking வேலையும் முடிஞ்சிருச்சு. பாப்பா ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி டூ டேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த த்ரீ டேஸாக ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. என் தங்கச்சிக்கு வேறு வளகாப்பு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அவ்வளோ video எடுக்க முடியல. இன்ஷால்லா வந்துட்டு ப்ராப்பராக video எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னும் த்ரீ டேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பேன். ஏன்னா நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். பெப்பர் சிக்கனும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் மழைக்கு அதுக்கும் இந்த சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த video உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு சொல்லிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஜாப் வீட்டில் இருந்தே பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஜாப் கண்டிப்பாக வேணும். அது உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.